தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் கோப்பாய் பிரதேச இளைஞர் கழக சம்மேளனம் மற்றும் இணைந்து நடாத்தும் Smart Youth இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புத்தாண்டு விழாவானது வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வரவேற்புரையை வழங்குமாறு தலைவர் அவர்களை அழைக்கின்றோம். விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற அதே வேளை தற்பொழுது சாகோர நிகழ்வானது இனிதே நிறைவடைந்துள்ளது. தொடர்ந்து தேசிக்காய் கரண்டி நிகழ்வு வந்து இடம்பெற இருக்கிறது. இதில் பங்கு பெற்றும் ஆண்கள் பெண்கள் அனைவரையும் காரியாலயத்துக்கு முன்பாக வருகை தருமாறு அழைக்கின்றோம். அதோடு பார்வையாளர்கள் உங்களுடைய உற்சாகங்களை கொடுத்தால்தான் இந்த ஆண் சிங்கங்கள் எழுப்பி நடக்கிறார்கள். ஆகையால் தயவு செய்து உங்களுடைய உற்சாகங்களை கொடுத்து நில்லுங்கள். நன்றி. தனுஷிகா, ஜான்சி, தக்ஷயா, விதுஷா, ஷாலினி, திரிஷா. தயவு செய்து தடுசுற்றல் போட்டியில் பங்கு பெற்றும் பெண்கள் மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய கண்களுக்கு விருந்தளிக்கும் முகமாக கலை நிகழ்வுகள் நாங்கள் உங்களுக்காக தர்றதுக்காக இருக்கிறோம். சோ இதுக்காவது இந்த ஆம்பளை பிள்ளைகள் இதுல வந்து இருந்து உங்களுடைய ஒத்துழைப்பு தந்தீங்கன்னா நல்லா. ஓவரமா விளையாட்டு ஒளிச்சொலிச்சிருந்தீங்க. இனியாவது உங்களுடைய ஒத்துழைப்பு கேட்டு நிற்கிறோம். கலை நிகழ்வுகள் உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. சோ உங்களுடைய ஒத்துழைப்புகளுக்காக இன்னும் சொற்ப வேளைகளில் இந்த கலை நிகழ்வுகள் ஆரம்பமாகும் என்பதை இவ்விடத்தில் கூறுகின்றோம். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் கோப்பாய் பிரதேச இளைஞர் கழகம் சம்மேளனமும் இணைந்து நடாத்தும் இந்த புத்தாண்டு விழாவானது காலையிலிருந்து விளையாட்டுகளோடு வெயிலோடும் களைத்து போய் சலித்து போயிருந்த உங்களுக்காக கண்களுக்கு விருந்தளிக்கும் வண்ணம் இந்த விழாவை சிறப்பித்து தருமாறும் வருகை தந்திருக்கும் விருந்தினர் அவர்களுக்கும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு தொடர்ந்து இதில் உங்கள் அனைவரையும் வரவேற்கும் முகமாக முதன் முதலில் வரவேற்பு நடனத்தை வழங்குவதற்காக எங்கே உங்கள் கரகோஷங்கள்?
உங்கள் கண்களுக்கு விருந்தளித்த செல்வி சுபாஸ்கரன் ஒஷானா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு Smart Youth இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புத்தாண்டு விழா தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் மற்றும் கோப்பாய் பிரதேச இளைஞர் கழக சம்மேளனம் இணைந்து நடாத்தும் புத்தாண்டு விழாவின் பாரம்பரிய நிகழ்வுகள் மற்றும் கலை நிகழ்வுகள் இன்றைய தினம் வெகு விமர்சையாக இடம்பெற்றிருக்கின்றது. அதேவேளை இன்றைய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் பிரதேச செயலகம் வலிகாமம் கிழக்கு கோப்பாய் உதவி பிரதேச செயலாளர் திருமதி சஞ்சீவன் ராதிகா அவர்களை சிறப்புரை வழங்குமாறு அழைத்து நிற்கின்றோம்.
பிள்ளை அவங்க வந்து எங்களோட பிரதேச சம்மேளனத்தினுடைய உறுப்பினர் தான். அவங்களும் வந்து இவ்வளோ நேரம் வந்து இலவசம் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக்கொண்டு இனி.